அண்ணே வஞ்சர மீன் இருக்காண்ணே?
வாங்கண்ணே. ஆ வஞ்சர மீன் இருக்குண்ணே. வஞ்சர மீன் கிலோ எழுநூற்றம்பது ரூபாண்ணே.
அண்ணா இப்போதான் அறநூற்றம்பது ரூபா ஐநூற்றம்பது ரூபா சொன்னாங்க, நீங்கள் என்ன எழுநூத்தம்பது ரூபா சொல்கிறீங்க?
அண்ணே உங்களுக்காக எழுநூறுவாயும் தரலாம்.
ஆ இப்போ ஐநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க சொன்னாங்க, நீங்கள் என்ன எழுநூத்தம்பது ரூபா
அப்போ அங்கேயே போய் வாங்கிருங்கண்ணே.
இப்படி சொல்லிட்டு. சரி, நான் அங்கேயே போய் வாங்கிக்கிறேண்ணே.
போங்க, நான் அங்கேயே போய் வாங்கிக்கிறேன்.
அண்ணே
யாரு?
வஞ்சர மீன் இருக்காண்ணே?
ஆ வஞ்சர மீன் இருக்கு.
என்ன விலைண்ணே?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அண்ணே இப்போதானே எழுநூத்தம்பது ரூபா சொன்னாப்புல, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
இல்லையா, அங்க ஒரு ரேட் இருக்கு, இங்க ஒரு ரேட் இருக்கு.
இவ வேற உட்காந்துருக்கானே, வாங்காம போனா நம்மளை அசிங்கமா பார்ப்பானே. வாங்கிட்டு போ, வேற என்ன வேலை. அண்ணா தாங்கண்ணே.
ரெண்டு கிலோ இருக்குண்ணே.
அண்ணா அமௌண்ட்டு ஜிபே பண்ணிடலாமாண்ணே?
ஆ ஓனர் வெளியே உட்காந்துருக்காங்க, அவளை ஜிபே பண்ணி வெளியே.
எங்கண்ணே உட்காந்துருக்கா அவ்வளோ ஓனரு? இவரா?
ஆமா.
உன்னைய பெத்ததுக்கு ஒரு நாயை கூட பெத்திருக்கலாம். உன்னைய வச்சு எல்லா இடத்துலயும் அசிங்கம்.
ஐயோ, என்ன மறுமணம் போட்டு அடிச்சிட்டு இருக்கான்? ஐயோ நிறுத்தியா, ஐயோ நிறுத்தியா, ஐயோ ஐயோ நிறுத்தி, ஐயோ மாப்பிள்ளை நிறுத்தி, ஐயோ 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 நிறுத்தியா.
வலிக்குமா வேணாமா?
என்ன மறுமணம் போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்க, என்ன பிரச்சனை?
என்ன மாப்பிள்ள, இவனுக்கு பொண்ணு பார்க்கலாம்னு ஒரு இடத்துக்கு போனேன் மாப்பிள்ள.
சரி என்னாச்சு?
என்ன ஆச்சா? அதை நீ வேற ஏன் மாப்பிள்ள ஞாபகப்படுத்துற?
ஐயே வளர்ந்த பையன் இப்படி அடிச்சிட்டு இருக்கேப்பா.
இவன் என்ன கேட்டான் தெரியுமா?
ஆ என்ன கேட்டான் அப்படி?
இவன் என்ன கேட்டிருப்பான் நீயே சொல்லு பாரு.
அப்படி என்ன கேட்டான்?
என்ன கேட்டேன்?
கேளு, நீ கேளுவே, நீயே கேளு, வாயில கேளு, என்ன கேட்டான்னு கேளு அவன்கிட்ட.
என்ன காசு பணம் கேட்டானா?
அதை கேட்டிருந்தா பரவாயில்லையா மாப்பிள்ள?
என் நகை நட்டு கேட்டானா?
அதையும் கேட்டிருந்தாலே பரவாயில்லையே. அதுல ஒரு நூறு பவுன் நகை கேட்டிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே.
வேற என்ன கேட்டானா? அப்படி என்ன கேட்டான்?
இந்த நாய் அதை கூட கேட்கலையே.
என்ன கேட்ட அப்படி?
நான் ஒண்ணுமே கேட்கல மாமா, எல்லாரும் கேட்கறதா மாமா நான் இருக்கு.
ரிமோட் கார் வேணுமா மாப்பிள்ள இந்த வயசுல? அதுவும் வித்த ஆண்டனா வச்சு ரிமோட் கார் தான் வேணுமா?
என்ன மாப்பிள்ள ஏதாவது மேட்ரா? மீன் சாப்பிடணும் அவ்வளோதானே, வாங்க நான் கூப்பிட்டு போறோம்.
யார்கிட்ட தம்பி பேசிட்டு வரியா?
இந்த மாப்பிள்ள நிக்காப்புலனே, மீன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாப்புல தான் நம்ம கடைக்கு கூப்பிட்டு வந்தேன்.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்ட.
வாங்க தம்பி, மீன் இருக்கு,
வாங்க காட்டுங்கண்ணே பாப்பா. ஏய் மாப்பிள்ள பார்த்து வா, மேலே அடிச்சிடாம பார்த்து வா.
கனவா இருக்கு,
கடவா மாப்பிள்ள, மாப்பிள்ள கடவா சாப்பிட மாட்டாங்க, தம்பிக்கு மட்டும் ஒரு அரை கிலோ போடுங்கண்ணே.
கேரி பேக் எதுவும் வச்சிருக்கீங்களா?
கேரிப்பை கேரிப்பை தம்பி எடுத்துட்டு வந்தேனே, இந்த இருக்கு அந்த
அப்புறம்
இங்க இதுக்குள்ள போடுங்கண்ணே.
மாப்பிள்ளைக்கு ஏதாவது மீன்
மாப்பிள்ள
பெரிய பாறை இருக்கு, எடுக்கவா?
பாறை மாப்பிள்ள, மாப்பிள்ள பாறை எதுவும் பாக்குறீங்களா?
வாங்கி கொடுங்க மாப்பிள்ளைக்கு, பாறை வாங்கி கொடுங்க.
மாப்பிள்ள இந்த பாறை ஓகேன்னு பாருங்க. ம் ஓகே ஓகே ஓகேண்ணே. ம் பாறை காசு மாப்பிள்கிட்ட வாங்கிக்கிங்கண்ணே.
தம்பி காசு மாப்பிள்ளையா?
ஏ தம்பி,
அண்ணா வாங்கண்ணே.
என்ன இங்கே உட்கார்ந்து இருக்க? அது சரக்கு பாட்டலோட அண்ணனை விட்டுட்டு.
அண்ணே நீ போன
டேய், எப்பவும் ஒன்னாதான்டா சரக்கு அடிப்போம், இன்னைக்காட என்ன விட்டுட்டு நீ வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்க?
தம்பி, நீ போன
என்னடா கஷ்டம் உனக்கு? அண்ணன் கிட்ட சொல்ற, எதா இருந்தாலும் பாத்துக்குவோம்.
தம்பிக்கு வாழ்க்கையே கஷ்டமா தானே இருக்கு.
வாழ்க்கையே கஷ்டமா சொல்ற? அண்ணன் கிட்ட சொல்ற, என்னடா கஷ்டம் உனக்கு?
ஒருத்தவன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னானே, அவனுக்காக நான் மீன் போட்டேனு, கடைசியில அவன் காசு போட மாட்டேங்கானே.
சரி சரி,
என்னென்ன பண்ண சொல்றீங்க என்னைய? அதுதானே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, தாங்க மாட்டேங்குன்னு எனக்கு.
அதுக்கு எதுக்குடா அண்ணனை விட்டுட்டு வந்து சரக்கு அடிக்கிற? நீ அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அண்ணன் உனக்கு எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பானடா.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விட்டுருனே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விட்டுருனே, தம்பி நானே பாத்துக்கிறேன்.
என்னடா ஒரு
இந்தா அவன் தானே போன் பண்றான், அவன் தானே அவன் தானே.
இரு, அட்டன் பண்ற அட்டன் பண்றா.
ஏய் விளக்கென்ன சொல்றா? ஓகேடா. ஆ ஆ சரி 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 சரி. ஓ அப்படியா? சரி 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 சரி. ஆ தெய்வம் நீ, உன் வாக்கு நிறைவேறிச்சுனே.
என்னடா சொல்ற தம்பி?
காசு போட்டானே,
நல்ல விஷயம்டா, நல்ல விஷயம்டா. காசு வந்துருச்சா?
நல்ல வேலைண்ணே, என் வாழ்க்கைய வந்து காப்பாத்திட்டேனே. நீ நல்லா இருப்பன, நீ நல்லா இருப்பன. சரக்கு எங்கண்ணே?
இப்பதான்டா அண்ணன் குடிச்சேன்.
யோ அது விஷம்யா, அதை ஏயா நீ குடிச்ச?
என்னடா சொல்ற? அண்ணனை இப்படி ஏமாத்தாடா. அண்ணன் இப்பதான்டா குடிச்சேன்.
யோ காசு போட மாட்டேக்கான்னு சொல்லிட்டு நான் சாகலான்னு சொல்லிட்டு தான் விஷம் வாங்கி வச்சிருந்தேன். அதை குடிச்சு என் வாழ்க்கையை காப்பாத்தி நீ சாக போறியா? நீ நல்லா இருப்பையா, உன் குடும்பம் நல்லா இருக்கும்.
என்னடா
Twinkle, little star, how I wonder.
அண்ணா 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 ஒரு அட்ரஸ் சொல்லணும்ண்ணா.
சொல்லுங்கண்ணே. ம், சொல்லலாம்.
Excuse me, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
இதுல என்ன எழுதியிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்ண்ணா.
நீங்களே படிச்சு சொல்லிடுங்க.
அமெரிக்க பிரசிடென்ட் அமெரிக்கா.
அமெரிக்கா பிரசிடென்ட் வந்து அமெரிக்கால தான் பார்க்க போகணும். இங்கே எதுக்கு வந்திருக்கிய?
அண்ணா நம்ம ஊர்ல அமெரிக்கன் காலேஜ் இருக்குல்லண்ணே, அப்ப அமெரிக்கா பிரசிடென்ட் இருக்குமா?
இருக்கு.
உனக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லியா, நான் அவன்கிட்ட போய் கேட்டுக்கிறேன்யா. போயா
நிச்சயமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இது போயா. ப்ரோ ஒரு அட்ரஸ் பண்ண சொல்லுங்க bro.
Sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இதே வேலையாத்தான் அலைகிறானா?